நெகிரி செம்பிலான் சிரம்பானில் இன்று பெய்த கனமழையால் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்தது. இச்சம்பவம் இங்கு தாமான் புக்கிட் தெம்போ குடியிருப்பு பகுதியில் உள்ள வீடொன்றில் நிகழ்ந்துள்ளது. இச்சம்பவத்தில் இடிந்த அச்சுவர் அண்டை வீட்டு வளாகத்தில் விழுந்ததால் அங்கு பெரும் சேதம் ஏற்பட்டது. மேலும் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மீதும் அச்சுவர் இடிந்து விழுந்ததில் அக்கார் முற்றிலும் சேதம் அடைந்ததாக பாதிக்கப்பட்ட வீட்டு உரிமையாளர் ராஜா விண்வெளியிடம் தெரிவித்தார். இச்சம்பவம் இன்று மாலை ஆறரை மணியளவில் நிகழ்ந்துள்ளது என்றும் அச்சமயம் தாம் வேலை இடத்தில் இருந்ததாகவும் தனது மனைவி கைபேசி மூலமாக தகவல் தெரிவித்ததைத் தொடர்ந்து அங்கு விரைந்து சென்று பார்த்த பொழுது தனது கார் மீது அண்டை வீட்டு சுவர் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தேன். நல்ல வேளையாக மழை காரணமாக தனது பிள்ளைகள், மனைவி வீட்டின் உள்ளே இருந்ததால் சுவர் வெளிப்புறமாக இடிந்து விழுந்ததில் வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர் என அவர் கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜா. நான் வந்து ஒயரிங் வேலை செய்கிறேன். இப்போ நான் வந்து தாமான் தாமான் புக்கித்தம்போல இருக்கேன். தாமான் புக்கித்தம்போல இங்கே இந்த வீடு மாதிரி வந்து இங்கே மூணு வருஷமாக இருக்கேன். என்னோடய பக்கத்து வீடு வந்துட்டு பலத்த மழை காரணமாக அந்த சைட்டில் உள்ள செவுரு இடிஞ்சு விழுந்து நம்ம காடியெலாம் சேதாரமாச்சு. ஒரு சைடு செவுரு அப்படியே விழுந்துருச்சு மேலேருந்து. ஏன்னா அவங்க வீடு வந்து மேட்டில் இருக்குது, என் வீடு கீழே பள்ளம். அவங்க செவுரு இடிஞ்சு விழுந்து காடியில் டேமேஜ் ஆகி இந்த இடம்லாம் ஃபுல்லாக அப்படியே சேறு வெள்ளமாயிடுச்சு எல்லாமே. ஸோ என் வீடு என் வீட்டுக்கு நல்ல இது சேதாரம் சேதாரமாக ஆகலை. ஆனால் காடி வந்து டோட்டலாகவே ஒரு சைட்டு அப்படியே போயிடுச்சு, செவுரு விழுந்து எல்லாமே.
எத்தனை மணி நடந்துச்சு? எத்தனை மணி போல்?
சரியாக மணி ஒரு ஆறு பதினஞ்சு இருக்கும்.
அப்போ மழை சரியான கனமழை.
சரியான மழை, ஆறு பதினஞ்சு இருக்கும். நான் அப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஒய்ஃப் ஃபோன் அடித்தாங்க. மின்னல் மின்னல் சத்தம் கேட்டு திடீர்னு பார்த்தா என்னடா என்னமோ சத்தம் கேட்குது வெளியே சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறப்ப செவுரு உடஞ்சி அப்படியே விழுந்துருச்சு மேலே காடி மேலாம்.
பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருந்தாங்க அப்போது.
பிள்ளைங்களாம் பிள்ளைங்களாம் வீட்டில் இருந்தாங்க அப்போ அந்த டைமில்.
காடி மட்டும் சேதமா?
காடி சேதாரம், மற்றபடி உயிர் சேதாரமோ ஏதோ அடிபடுறது எதுவும் இல்லை.
ம்.
ஆனால் வீட்டு முன்னுக்கு இந்த மாதிரி இப்போ தான் காடி எடுத்து ஒரு அஞ்சாறு மாதம் இருக்கும் எடுத்து இந்த மாதிரி ஆயிடுச்சு.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.